ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Onbadhaam Thirumozhi, சிந்துர செம்பொடி, பாடல் பத்து. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடல். சந்தோடு காரகிலும் சுமந்து தடங்கள் போருது வந்திழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ற சுந்தரனை சுரும்பார் குழற் கோதை தோகு தூரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமாலடி சேர்வர்களே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi ஒன்பது, பாடல் பத்து. சந்தனக்கட்டைகளையும் காரகில் கட்டைகளையும் அடித்துக்கொண்டு பல பல குலங் குளங்களையும் அழித்து கொண்டு ஓடி வந்து பெருகுகின்ற நூபுர கங்கையை உடைத்தான திருமாலிருஞ்சோலை மலையில் எழுந்தருளி இருக்கிற அழகரை குறித்து வண்டுகள் படிந்த கூந்தல் முடியை உடையவளான ஆண்டாள் அழகாக அருளிச் செய்த செந்தமிழால் ஆகிய இப்பத்து பாசுரங்களையும் ஓத வல்லவர்கள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை அடையப் பெறுவார்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். With logs of sandalwood tree and fragrant wood, eagle wood or agil, huge amount of water ferociously flows, destroying many ponds on its way from the Nupura Ganga river on Tirumalirunjolai mountains, where the Lord has graced himself in the form of Azhagar, because he is the most beautiful, and Sri Andal, who possesses fragrant locks of hair that is buzzed by the beautiful bees hovering over the flowers decorating her hair, has beautifully bestowed on us in sweet Tamil language ten verses. And those who are able to recite these verses will reach the divine feet of Sriman Narayanan for sure. Sri Andal Tiruvadigale Charanam.